தமிழ் சிந்தனை பேரவை சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களில் அரசு பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழில் முதல் மதிப்பெண் பெறக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதை வழங்கி சிறப்பித்து வருகின்றோம். அதிகபட்சம் முழு மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும் நூறு, குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது பெற்றிருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் தமிழாசிரியர்களின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த வருடம் தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பில் இள அஜய் அவர்களுக்கும் பனிரெண்டாம் வகுப்பில் லோகேஸ்வரன் அவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கின்றோம். இந்த வருடம் இரண்டு மாணவ செல்வங்கள் மட்டுமே வந்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்த வருடம் நாங்கள் அதிகம் எதிர்பார்க்கின்றோம். இந்த விருதானது உங்களுக்கு சாதித்ததற்காக மட்டுமல்ல, இனியும் தமிழை நீங்கள் தனித்தமிழாக பிற மொழி கலப்பில்லாமல், குறிப்பாக தங்கிலீஷ், இந்த தமிழ் வார்த்தைக்கு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தட்டச்சு செய்யும் பழக்கத்தை தவிர்த்து தமிழிலேயே நீங்கள் எளிமையாக, முழுமையாக, இனிமையாக பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற உன்னத நோக்கிலே இந்த விருதை வழங்கி சிறப்பிக்கின்றோம். தமிழ் பண்பாட்டு மொழியும் பயன்பாட்டு மொழியும் கூட. பயன்பாட்டு மொழி என்று கருதி கொண்டு ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து இன்று தங்கிலீஷ் போல எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பது கண்டிக்கத்தக்கது. நீங்கள் எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் உங்கள் வாழ்வில் கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு வசதியும் சுதந்திரமும் உண்டு. அதுவும் இன்னும் மூன்று நாட்களில் நாம் சுதந்திர தினத்தை மிகச்சிறப்பாக கொண்டாட இருக்கின்ற இந்த நேரத்திலே நீங்கள் பல மொழிகள் கற்று பன்மொழி வித்தகராக விளங்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் நமது தாய்மொழியை நாம் தாங்கி பிடித்து தனித்தமிழை எளிய தமிழாக, இனிய தமிழாக பேசும் தமிழர்களாக நாம் விளங்க வேண்டும் என்றும் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வருடம் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அடுத்த வருடம் எத்தனை பேர் நானும் வாங்குவேங்கிறவங்க கை தூக்குங்க. தமிழ்ல வியப்பா இருக்கு. நூத்துக்கு நூறு வாங்கணும், அப்படி இல்லை என்றால் தொண்ணூற்றி ஒன்பதாவது வாங்கணும். இத்தனை பேர் வாங்கினாலும் நாங்க சளைக்காம உங்களுக்கு விருது கொடுப்போம். தமிழ் சுடர் என்கிற விருது, கேடயம், ஒரு பதக்கம், சங்க இலக்கிய நூலில் முதுமொழி காஞ்சி என்ற நூலும் சான்றிதழும் இவருக்கு வழங்கப்படுகின்றது. இந்த நேரத்திலே இந்த மாணவருக்கு நீங்கள் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சுத்திடுங்க.
ம். வீடியோ வீடியோ ஃபோட்டோ எடுத்துட்டேங்க சார்.
போட்டோ எடுத்துட்டீங்களா? லேண்ட்ஸ்கேப்ல எடுங்க சார். லேண்ட்ஸ்கேப் ரெண்டையும் வச்சு நீங்க எடுக்க முடியாது. வீடியோ போதும்.
வீடியோ போதுங்களா? அவர் தான் வீடியோ கே ஆ.
பேசி முடிச்சாச்சா?